RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss சீசன் நைனுக்கான ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, விஜய் டிவி தரப்புல இருந்து ஒரு டீசரா இருக்கட்டும் இல்லைன்னா ஒரு promo ரெண்டுமே ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த சீசனோட லோகோ வந்து வேற லெவல்ல மாசா இருக்குது. அதே நேரத்துல promo ல பெருசா எதுவும் சொல்றதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லலாம். பல கருத்துக்களை VijaySethupathi இன்டைரக்டா சொன்னாலும் டைரக்டா எதுக்காக சொல்லல, போன சீசன்லயும் இதே தப்பு தானையா பண்ணீங்க, இந்த சீசன்ல ஸ்டார்டிங்ல promo வே இப்படி மொக்க பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை பார்க்க முடியுது. அதே நேரத்துல விஜய் சேதுபதிக்கு எதிரான குரல்கள் வலுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, எல்லா சீசன்லயுமே ஹோஸ்ட் ஏதாவது தவறு பண்ணாலோ யாருக்காவது ஃபேவரட்டிசமா நடந்துகிட்டாலோ தான் ஹோஸ்ட போட்டு தோவ தோவன்னு தோப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எப்பா VijaySethupathi மட்டும் இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ணவே வேண்டாம்ப்பா, அவர் வந்தா இந்த சீசனும் மொக்கையாயிரும், அவர் வந்து ஒரு ஈகோ பிடிச்சவரு, மத்த போட்டியாளர்களை பேசவே விட மாட்டாரு, அவர்லாம் இந்த சீசனுக்கு செட் ஆகவே மாட்டாரு, முதல்ல ஹோஸ்ட மாத்துங்க, அப்பனாதான் இந்த சீசன் ஹிட் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை பார்க்க முடியுது. VijaySethupathi இந்த நெகட்டிவிட்டி எல்லாம் எப்படி பாசிட்டிவிட்டியா மாத்த போறாரா இல்லனா இந்த சீசன்லயும் மொக்க வாங்க போறாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அதே நேரத்துல இந்த சீசனை பொறுத்தளவுல இவங்க தான் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இருபது பேரோட பேர் பட்டியல் வந்து வெளியே இருக்குது. இந்த போட்டியாளர்கள்லாம் பார்க்கும்போது என்னடா ஏற்கனவே இவங்க எல்லாருமே விஜய் டிவில ஸ்டாரா இருக்கிறவங்க தானே, இப்படி ஒரு ஸ்டார் பட்டாளத்தை Bigg Boss வீட்டுக்குள்ள இறக்குனா இந்த சீசன் ரொம்பவே கமர்ஷியலா இருக்க போதா வேற லெவல்ல இருக்க போதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த ரூமர் லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கறத டீடைலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த ரூமர் லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வினோத் பாபு தாங்க. வினோத் பாபுவுக்கு அறிமுகம் எதுவுமே தேவை கிடையாது. அவர் போன சீசன்லயே வர்றதா தான் இருந்துச்சு. ஆனா போன சீசனை பொறுத்தளவுல அவருக்கு ஜோடியா நடிச்ச பவித்ரா ஜனனி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருந்தாங்க. அவங்க பெருசா எதுலயுமே வாய்ஸ் அவுட் பண்ணல. ஆனா வினோத் பாபுவை பொறுத்தளவுல இந்த சீசன்ல மாஸ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுற ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல பல திறமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்லா பாடுவாரு, டான்ஸ் ஆடுவாரு, மிமிக்ரி பண்ணுவாரு, தன்னோட மனசுல இருக்கிறத டைரக்டா பேசுற ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை பார்க்க முடியுது. சரி, என்னதான் இருந்தாலும் அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி விளையாட போறார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அரோரா தாங்க. அரோரான்னு சொன்னா பல பேருக்கு தெரியாது, பலூனக்கான்னு சொன்னா பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இவங்க வந்து இன்ஸ்டா ப்ராப்ளம் மாடல், படு கேவலமான கவர்ச்சியான போட்டோக்களை போட்டு ஃபேமஸ் ஆனவங்க அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா ஸ்டார்டிங்ல எப்படி பேசுற, வன்மத்தை குற்ற அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் போடுவீங்க. ஆமாங்க, சும்மாவே Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்த அளவுல கலாச்சார சீர்கேடு அப்படிங்கிற மாதிரி பல பேர் கிளம்புவாங்க. அரோராலாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சீசன் பல சர்ச்சைகளை கிளப்பும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல மூணாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அகமத் மீரான் தான். இவரை பொறுத்தளவுல ஒரு பாடகர். அது மட்டும் இல்லாம யூடியூப்ல அவர் ஒரு சேனல் வச்சிருக்காரு. தனக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அவரோட சேனல்ல போட்டு கிளி கிளின்னு கிளிப்பாரு. கண்டிப்பா இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தார் அப்படின்னா அவரோட கருத்துக்களை ஸ்ட்ராங்கா வைப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுற ஒரு போட்டியாளர். பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல நாலாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சர்ச்சைகளுக்கு பெயர் போன விஜே பார்வதி தாங்க. அக்காவை பொறுத்தளவுல யூடியூப்ல அடல்ட் கண்டென்ட்டை எப்படி பேட்டியா எடுக்கலாம் அப்படிங்கறத தொடங்கி வச்சதே இவங்க தான். அது மட்டும் இல்ல, சர்வைவர் நிகழ்ச்சியில சூப்பரா கேம் ஆடி இருந்தாங்க. பல சர்ச்சையான விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல பேசி ட்ரெண்டானவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த சீசன்ல ஒரு மாயாவா வள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுற ஒரு போட்டியாளர். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல அஞ்சாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா யுவன் மயில்சாமி தான். அதாவது காமெடி நடிகர் மயில்சாமியோட மகன். மயில்சாமி ரொம்பவே நல்லவருப்பா. ஆனா அவர் மகனுக்கு சினிமா துறையில யாருமே வாய்ப்பு கொடுக்க மாட்டுக்காங்க, யாருமே உதவி பண்ண மாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவரோட பேர் பல இடங்கள்ல அடிபட்டாலுமே இவருமே விஜய் டிவில ஒரு சீரியல் பண்ணாரு. தங்கமகன் அப்படிங்கிற சீரியல்ல செமையா ஆக்ட் பண்ணியிருந்தாரு. இவர் இந்த சீசன் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஆறாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜனனி அசோக் குமார் தான். இவங்களும் ஒரு சீரியல் ஆக்டர் தாங்க. இவங்களை பொறுத்த அளவுல சீரியல்ல பல கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்குன்னே பல ரசிகர் பட்டாளம்லாம் இருக்கதான் செய்யுது. Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்களோட கேம் எப்படி இருக்க போகுது, அந்த ரசிகர்களை அவங்க தக்க வைக்க போறாங்களா இல்லைன்னா இருக்கிற பேரை கெடுத்துட்டு வெளியே போற போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஏழாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உமர் தாங்க. இவரை பொறுத்தளவுல குக் வித் கோமாளில கலக்கு கலக்குன்னு கலக்குனாரு. போன வாரம் தான் அவரை எவிட் பண்ணிருக்காங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள போறதுக்காகவே எவிட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில ரூமர்ஸ் எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் உமர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தார் அப்படின்னா வேற லெவல்ல கேம் போகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, அவர் ரொம்பவே இன்னசென்டா காட்டிக்கிறாரு. கண்டிப்பா எல்லாருக்குமே இன்னொரு முகம் இருக்கும். Bigg Boss வீட்டுக்குள்ள உமர் வந்துட்டார் அப்படின்னா அவரோட உண்மையான கேரக்டர் என்ன அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல எட்டாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்வினி தாங்க. இவங்களுமே பல சீரியல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல செமையா டான்ஸ்ல ஆடுவாங்க. அதாவது நடிகை, அது மட்டும் இல்லாம டான்சர், அது மட்டும் இல்லாம இவங்க வந்து கன்னட படத்திலையும் நடிச்சிருக்காங்க. இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி விளையாட போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபரீனா தாங்க. ஃபரீனாவை பொறுத்தளவுல கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சீரியல்ல இருக்கிற வில்லியும் இந்த சீசன்ல கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பத்தாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அமிர்தா ஸ்ரீனிவாசன். இவங்களை பொறுத்தளவுல பல படங்கள் பண்ணியிருக்காங்க, மாடலும் கூட. அது மட்டும் இல்லாம இணையத்துல ரொம்பவே சர்ச்சையை கிளப்பின ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவங்களோட கல்யாணமே பல சர்ச்சையில கிளப்பிச்சு அப்படின்னு சொல்லலாம். சர்ச்சைக்கு பெயர் போன சுசித்ராவோட கணவரை இரண்டாவது திருமணம் முடிச்சிருக்காங்க இந்த அமிர்தா ஸ்ரீனிவாசன். சுசித்ராவுக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கு பேசுவாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினோராவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சீரியல் நடிகர் சித்து. இவரை பொறுத்தளவுல பல சீரியல்ல ஹீரோவா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சின்ன திரை ரசிகர்களோட ஃபேவரட் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி கேம் ஆட போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பன்னெண்டாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜே சோபனாங்க. விஜே சோபனாவா?
என்னப்பா காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்ற மாதிரி Bigg Boss டைம்ல ஒரு ஆளுக்கே சப்போர்ட் பண்ணுவாங்களே, Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறீங்களா? வரட்டுங்க, அவங்க எத்தனை பேரை வச்சு செஞ்சிருக்காங்க, அவங்களோட ரியல் ஃபேஸ் என்ன அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதிமூணாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா புவியரசன் தான். புவியரசனை பொறுத்தளவுல இவர் ஜீ தமிழ்ல நிறைய சீரியல் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் டிவில ஒளிபரப்பான மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையோட டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லலாம். டாஸ்க்லாம் செமையா பண்ணுவாரு, பாடியை கட்டு மஸ்தா வச்சிருக்காரு. கண்டிப்பா பிசிக்கல் டாஸ்க்லாம் மாஸ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுற ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினாலாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்ஜே டிம்பிள் தாங்க. அதாவது போன சீசனை பொறுத்தளவுல ஆர்ஜே ஆனந்தி வேற லெவல்ல பேசினாங்க. அந்த மாதிரியே இந்த சீசன்ல யாராவது ஒரு ஆள் பேசணும்லப்பா, அதுக்காக தான் டிம்பிள கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த டிம்பிள பொறுத்தளவுல ஊட்டியை சார்ந்தவங்க. இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினஞ்சாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீகாந்த் தேவா தான். என்னடா இவர் எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா சீசன்லயுமே முதல் சீசன்ல வெளியேத்துறதுக்காகவே ஒரு பலியாடா களமிறக்குவாங்க. போன சீசன்ல ரவீந்திர எப்படி வெளியே தூக்கி போட்டாங்களோ அதே மாதிரியே இந்த சீசனை பொறுத்தளவுல ஸ்ரீகாந்த் தேவாவை முதல் வாரமே எவிக்ட் பண்றதுக்காகவே போடுற மாதிரி தெரியுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினாறாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரா தாங்க. இவங்களை பொறுத்தளவுல தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல வேற லெவல்ல நடிச்சிருப்பாங்க. அதாவது போன சீசன்ல வந்து கலக்குனார்ல தீபக், அவங்களுக்கு ஜோடியா நடிச்சவங்க தான். இந்த சீசன்ல இவங்களோட கேம் பிளே எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினேழாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முகேஷ் ரவி தாங்க. இவரை பொறுத்தளவுல ஒரு பாடி பில்டர். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிஸ்டர் இந்தியா பட்டத்தையும் வென்றிருக்காரு. கண்டிப்பா இந்த சீசனை பொறுத்தளவுல டாஸ்க்ல பின்னி பெடல் எடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இவரை பார்க்கும்போது சீசன் போர்ல வந்த பாலா மாதிரியே இருக்குது. அப்ப இந்த சீசனுமே ஹீரோ விசஸ் வில்லன் அப்படிங்கிற மாதிரி போக போதா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினெட்டாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பவித்ரா லட்சுமி தான். இவங்களை பொறுத்தளவுல இவங்க குக் வித் கோமாளி புகழ் அப்படின்னு சொல்லலாம். குக் வித் கோமாளில இவங்களுக்குன்னே ஒரு தனி ரசிகர் பட்டம்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆளையே காணல. கொஞ்சம் முன்னாடி இவங்களுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு போட்டோ எல்லாம் ரொம்பவே வைரல் ஆச்சு. திரும்பவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்களா, இவங்களால பல கான்ட்ரவர்சி வெடிக்குமே அப்படிங்கிற மாதிரி சில சர்ச்சைகள் கிளம்பிக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, சமீப காலத்துல VijaySethupathi மேலையுமே ஒரு பாலியல் புகார ஒரு பெண் கொடுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல பவித்ரா லட்சுமியோட பேர்லாம் அடிபட்டுச்சு. இவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா விஜய் சேதுபதிக்கு அது ஒரு தலைவலியா மாறும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பத்தொன்பதாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கூமாப்பட்டி தங்கப்பாண்டி தாங்க. ஒரு வீடியோல ஓஹோன்னு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு கூமாப்பட்டி ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். அவரோட ஊரை ஒரு வீடியோ எடுத்து போட்டாரு, செம வைரல். இப்ப தங்க கடை என்ன, துணி கடை என்ன, எல்லாத்துக்குமே இவர் தான் மாடல் பண்ணி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வேற லெவல்ல பிரேம்ல இருக்கிறாரு. இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல இருபதாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சித்தார்த் குமரன் தான். இவருமே பல சீரியல்ல ஹீரோவா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, போன சீசனை பொறுத்தளவுல போட்டியாளர்களை பத்தி பல இடங்கள்ல விமர்சனம் எல்லாம் பண்ணியிருக்காரு, பேட்டி எல்லாம் கொடுத்திருக்காரு. இந்த சீசனை பொறுத்தளவுல சித்தார்த் குமரன் எப்படி கேம் ஆட போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த லிஸ்ட்டை பொறுத்தளவுல உண்மையாவே தரமா இருக்குது அப்படின்னு சொல்லாங்க.
ஆமாங்க, Bigg Boss பொறுத்தளவுல அறிமுகம் இல்லாத நபர்களை போட்டு அவங்கள ஃப்ரேம் பண்றதை விட எல்லா ஹீரோக்களையும் நாங்க கிளம்பிருக்கிறோம், உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியம் அப்படிங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட நாலு சீரியல் ஹீரோக்களை Bigg Boss வீட்டுக்குள்ள விடுறாங்க. டிஆர்பிக்கு பஞ்சம் இருக்காது. அதே நேரத்துல VijaySethupathi இந்த சீசனை எப்படி ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கறத பொறுத்து தான் இந்த சீசன் ஹிட்டா பிளாப்பா அப்படிங்கறத முடிவு செய்ய முடியும். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ரூமர் லிஸ்ட்ல இருந்து யாரெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வர போறாங்க, அவங்களோட கேம் பிளே எப்படி இருக்க போகுது, VijaySethupathi இந்த சீசனை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ரூமர் லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச பத்து போட்டியாளர்களோட பெயர்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.